வண்டியை தள்ளிட்டு வர்றிய, டயர் தேஞ்சிராத. பாத்தியா இந்த பொட்டச்சிங்க வேலைய? வீட்டுக்குள்ள லைட் எரிஞ்சாலே எனக்கு எரியும், வெளியில வேற எரிய விட்டுருக்காளுங்க. கரண்ட் சார்ஜ் யார் கட்டுறது?
அப்பா, வெளிச்சத்தை பார்த்தா ஏப்பா கரண்ட் கரண்ட்னு சொல்றீங்க? இது நிலா வெளிச்சம்.
நிலா வெளிச்சமா? அட ஆமா, நிலாவிலிருந்து இவ்வளவு வெளிச்சம் வரும்னு தெரிஞ்சா நம்ம வீட்டு கரண்ட் கனெக்ஷனே வாங்கிருக்க மாட்டேனே.
அம்மாவாசை என்னைக்கு என்ன பண்ணுவீங்க?
அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு லீவ் விட்டுருவேன். ஏய், எவனோ சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான். திருப்புடா வண்டிய.
மாமா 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 நில்லுங்க மாமா.
நான் இல்ல, அது எவனோ. அட நிக்க மாட்டேன், ஓரமா போட்டு வண்டியா.
மாமா விட மாட்டேன் உங்களை, நில்லுங்க மாமா, நில்லுங்க மாமா, சட்டை கழிஞ்சு போங்க மாமா.
வண்டி வேணா, சட்டை கழிச்சிருவியா?
என்ன மாமா நீங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுங்க உட்காந்துருக்கேன், இப்படி நீங்க ஓடுறீங்களே.
அடடே மாப்பிள, என்ன மாப்பிள நீ எப்ப வந்த?
சாயந்தரம் தான்.
சாயந்தரத்துல இருந்து இங்கேயேவா இருக்கிற?
ஆ
பாரு மாப்பிள, உனக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சா அதுக்குள்ள கடையில் ஒரு வேலை. நான் அவசரமா போயிட்டு வந்துடுறேன்.
அப்ப நானா?
ஊருக்கு போ.
ஆ, நீங்க போயிட்டு பாருங்க.
அது சொல்ல முடியாது, விடிஞ்சாலும் விடிஞ்சிரு.
ஆ, நீங்க போயிட்டு மெதுவா வாங்க, நான் சாப்பிட்டு இங்கே படுத்துக்கிறேன்.
என்னது சாப்பிட போறியா? டேய் வண்டி ஸ்டார்ட் போடுறா, போற நிறுத்துறா, போயிருவான் போயிருவான்டா.
அக்கா
ஆ பாசத்தை பாத்தியா? உள்ள பூந்துறான்டா, பூந்துருவான்டா.
அக்கா, அத்தை மாமா மச்சான் வந்துட்டு ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டாங்க, எனக்கு பசிக்குது, வந்து சோத்த போடுங்க.
ஐயோ, கடைக்கு நாளைக்கு போய்க்கலாம், இன்னைக்கு இதை கவனிப்போம். ஏண்டா சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா எட்டு கிலோமீட்டர் தள்ளி வந்து நடுக்காட்டுல வீடு கட்டியிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது?
குறுக்கு பாதையில் நடந்து வந்தேன், ஜம்ப் பண்ணி வந்துட்டேன்ல.
வழியில முள்ள வெட்டி போட்டிருந்தேன்
நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் ஜம்பிங்கி லோயிங்கி டைவிங் எல்லாம் தெரிஞ்ச பசங்க. இனிமே வீட்டை சுத்தி கிணறு தாண்டா வெட்டி வைக்கணும். ஏண்டி அந்த ஏண்டி இவன் கூப்பிடுவாமா?
கூப்பிட்டீங்களா?
நான் கூப்பிட்டது ஏன் ஏண்டிய? ஏன் ஏண்டி? நம்ம குடும்ப விவகாரம் உனக்கு தெரியாது? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாமா விரதம், பச்சை தண்ணி தவிர வேற எதையும் தொட மாட்டாரு. நானும் எதுவும் ஆக்கி வைக்கலன்னு இவனை தோத்த வேண்டியதானே?
ஏன் மாமா கத்துறீங்க? சாயந்தரத்துல இருந்து நான் வாசப்பல உட்காந்து வாசனை பிடிச்சிருக்கேன். அத்தை கலர் கலரா அப்பளம் பொரிச்சிருக்கு, முந்திரி பருப்போட பாயாசம் வச்சிருக்கு, வடை சுட்டு இருக்கு.
மாப்பிள, அதெல்லாம் மூணு நாளைக்கு முன்னால சுட்ட வாடடா. வீட்டை சுத்தி போக மாட்டேன்னு அடம் பிடிக்குது. அதை நம்பி நீ ஏமாறாத. நீ போ மாப்பிள.
மாமா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
யாரு எனக்கு?
ஆமா, அத்தை சுடும்போது நான் பார்த்தனே.
யாரு கதவை திறந்து விட்டது?
நான் தான் மாமா.
சுத்தம்மா. ஏண்டா பொண்டாட்டி கிட்ட போனது போறி போட்டு கப்புன்னு படுத்துக்குவீங்களா? நம்ம குடும்ப விவகாரம் எதையுமே சொல்ல மாட்டீங்களா? ஏண்டா?
மாமா நீங்க பேசி முடிவு பண்ணுங்க, நான் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வாங்க.
சரி சாப்பிடு போ. நான் அதுக்கு தான் சொல்றது. டேய் பாத்தியா, இவனால நம்ம குடும்பத்துக்குள்ள குத்து வெட்ட நடக்க போகுது. உன் மச்சான் சோத்துல கைய வச்சா உன் கைய வெட்டி போட்டு புடுறா புடுறா.
மச்சான்.
அரிசி என்ன வேலை வைக்குது?
ShareChat.